இனி திரு ஆவே சுப்பிரமணியன் எழுதிய ஏவிஎம் அறக்கட்டளை சொற்பொழிவு நூல் கம்பனில் உவகை ஊட்டும் உணர்ச்சிகள், திரு ஆ அறிவு நம்பி அவர்கள் எழுதிய கம்பர் காட்டும் மள்ளர் மாண்பு என்ற நூல் இரண்டையும் வெளியிட்டு நம்முடைய பெரும மதிப்பிற்குரிய ஆழ்வார் ஆய்வு மன்ற நிறுவன செயலாளர் டாக்டர் எஸ் ஜெகத் ரட்சகன் அவர்கள் உரையாற்றுவார்கள். அவர்களை முதலில் ஆழ்வார் தமிழைத் தவிர வேறு உண்டா? காது குளிர செவி குளிர ஆழ்வார் தமிழன்றி ஒன்று உண்டா? இந்த ஏவிஎம் அறக்கட்டளை சொற்பொழிவு நூல் கம்பனில் உவகை ஊட்டும் உணர்ச்சிகளை நம்முடைய பெருமதிப்பிற்குரிய கொழும்பு கம்பன் கழகத் தலைவர் திருவாளர் தே ஈஸ்வரன் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். புதுச்சேரி பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் டாக்டர் ஆ அறிவு நம்பி எழுதிய கம்பர் காட்டும் மள்ளர் மாண்பு என்ற நூலை இங்கே நம்முடைய விழாவிற்கு விருந்தினராக எதிர்பாராத இனிப்பாக வந்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம் நான் அந்த பெயரை சொன்னால் அதிர்ச்சி வரும், பேராசிரியர் பாலசுந்தரம் அவருடைய முன் அடைமொழியை சொல்லுகிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்து துணைவேந்தர் இங்கே வந்திருக்கிறார். யாழ்ப்பாணத்து பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பாலசுந்தரம் அவர்கள் இங்கே வந்து அந்த முதல் பிரதியை பெறுமாறு மிக்க அன்போடு வேண்டுகிறோம். ம்? ஆமாம், இது கழகத்தை
என்னுடைய அன்பிற்கும் வணக்கத்திற்குரிய நீதியரசர் ஐயா மு மு இஸ்மாயில் அவர்களே, பரிசுகளை பெற்று அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பிற்கும் வணக்கத்திற்கும் வழிகாட்டுதலுக்கும் உரிய தலைவராகவும் பொன்மனச்செம்மலின் புகழ்மன குவியலாகவும் எங்கள் மனச்சோலையிலே இதம் தரும் தென்றலாகவும் இருந்து கொண்டிருக்கிற ஆழ்வார்கள் ஆய்வு மையத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் ஆரம்பி அவர்களே, முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் ராஜாராம் அவர்களே, பாசத்திற்குரிய என்னுடைய அருமை அண்ணன் நீதியரசர் கோகுலகிருஷ்ணன் அவர்களே, நீதியரசர் மோகன் அவர்களே, விழாவிலே கலந்து கொண்டு வந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மூங்கில் காடுகளில் மூச்சு வாங்குவதற்கு தேங்கி நிற்கின்ற தென்றலைப் போல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். வான மழை அவிழ்த்துவிட்ட வண்ண கோலங்களைப் போல இங்கே நம்முடைய அன்பிற்கும் வணக்கத்திற்கும் வழிகாட்டுதலுக்கும் உரிய பவள விழா நாயகர் இந்த வெள்ளி விழா நிகழ்ச்சியை துவக்கி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே எதை பேசுவது எதை தொடுவது என்று எனக்கு தெரியவில்லை. காரணம், இந்த கம்பன் விழா தொடங்கி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. இந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலேயும் தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பெருமை சென்னை கம்பன் கழகத்தில் எனக்கும் அண்ணன் ஆரம்பி அவர்களுக்கும் உண்டு. வேண்டுமானால் நிகழ்ச்சிகளிலே ஓரிரு தினங்கள் நாங்கள் வராமல் இருந்திருக்கலாம். ஒன்று தொடக்கத்திலே வந்திருப்போம் அல்லது இறுதியிலே வந்திருப்போம். இருபத்தைந்து ஆண்டுகளாகவும் இந்த கம்பன் என்னும் பல்கலைக்கழகத்திலே நாங்கள் வந்து கம்பராமாயணத்தை பயின்று கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். அதற்காகத்தானோ என்னவோ என்னை இந்த நிகழ்ச்சியிலே இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று இங்கே பணித்திருக்கிறார்கள். இந்த நூல் இரண்டை பற்றி நான் எதுவும் சொல்வதற்கில்லை. கம்பன் என்னும் கடலிலே முத்துக்களை எடுத்த இந்த இரண்டு பெருமக்களுடைய நூலை அந்த கம்பன் என்னும் கடற்கரையிலே காற்று வாங்கி கொண்டிருக்கிற எங்களை போன்றவர்கள் எல்லாம் விமர்சிப்பது என்பதும் ஆய்வுரை வழங்குவது என்பதும் எவ்வளவு சால பொருத்தமாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த நூலை பற்றியும் இந்த நூலில் இருக்கிற செய்திகளை பற்றியெல்லாம் இங்கே நம்முடைய அன்பிற்குரிய கம்பன் அடிப்படை அவர்கள் இங்கே நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னதைப் போல கருங்கடல் பள்ளியில் கலைவின் நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்கிற வகையில் இந்த கம்பன் கழகம் என்பது ஒரு குடும்பமாக ஆகியிருக்கிறது. இங்கே பேசுகிற பொழுது, நம்முடைய கம்பன் அடிப்படை பேசுகிற பொழுது விழிகளில் நீரோடு அந்த தொகையை அவருக்கு தந்த பொழுது, அந்த அறிஞர் பெருந்தகை அதை கைகளிலே வாங்குகிற பொழுது, விழிகளில் நீரோடு அதை வாங்குகிற பொழுதும் பார்க்கிற பொழுது, கம்பன் கழகம் என்பது ஏதோ ஒரு குடும்பமாகிவிட்டதோ, இந்த குடும்பத்தில் இருக்கிற பெருமக்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற உணர்வுகளை எல்லாம் இந்த நேரத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன்.
தேர்தல் காலமாக இருந்ததால் மூன்று மணிக்கு தான் நான் என்னுடைய தொகுதியிலே இருந்து ஓடோடி வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற உணர்வோடு வந்தேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஐயா நீதியரசர் அவர்களே, இந்த கம்பன் கழகம் என்பது எங்களை போன்றவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பது ஒருபுறம் இருந்தாலும், தலைநகரிலே இருந்து தமிழை இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலேயும் நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் சார்பாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை கம்பன் கழகத்தின் தலைவர் கம்பராமாயண அறச்செம்மல் திருவாளர் ஜி கே சுந்தரம் அவர்கள் சார்பாக இங்கே கோவை நஞ்சுண்டன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். புலவர் கீதா பச்சையப்பன் என்ற நம்முடைய ரசிக பெருமகனார் ஒருவர் புலவர் மரியதாஸ் அவர்களுக்கு தம்முடைய ஊதியமாக ரூபாய் ஆயிரத்தை இங்கே அன்பளிப்பாக அழைக்கின்றார்கள். நன்றி நன்றி. புதுச்சேரி கம்பன் கழகத்தின் செயலாளர் கம்ப காவலர் திருவாளர் முருகேசனார் அவர்கள் தம்முடைய அன்பை தெரிவிக்க வருகின்றார்கள். புதுச்சேரியும் புதுச்சேரியும் கைகுலுக்கிக் கொள்கிறது. இரண்டு பழம்பெரும் கதர் பித்தர்கள்.
ஆழ்வார் ஆழ்வார்
புதுச்சேரியும் புதுச்சேரியும் கைகுலுக்கிக் கொள்கிறது. இரண்டு பழம்பெரும் கதர் பித்தர்கள். ஆழ்வார்.
கோவிந்தசாமியாருக்கு ஆழ்வார் ஆய்வு மையத்தின் மேல் ஆறாத காதல்தான். வேல் சொக்கநாதர் தம்முடைய அன்பை புதுச்சேரியாருக்கு தெரிவிக்கின்றார். மெல்லத் தமிழ் நீ வாழும் சிட்டை வளர்கின்றது. கவிநாயகம் மேத்தா அவர்கள் தம்முடைய அன்பாக ரூபாய் ஆயிரத்தை புலவர் மரியதாஸ் அவர்களுக்கு அளிக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொன்பது கல்வியாண்டில் நடைபெற்ற தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரி மாணாக்கர்களுக்கான பேச்சு கட்டுரை கவிதை போட்டி, சென்னை பெருநகர் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கர்களுக்கான கட்டுரை ஒப்பித்தல் பேச்சு போட்டிகளில் பரிசு பெற்றோர். தயகூர்ந்து பரிசு பெற்ற மாணாக்கர்கள் இங்கே முன்னே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேச்சு போட்டி கல்லூரிகளுக்கானது. கம்பராமாயணம் பாப்பாலாலன் கம்பெனி பரிசு நன்கொடை திரு எஸ் எம் மேத்தா. முதற் பரிசு ரூபாய் முன்னூறு பெறுகின்றவர் வள்ளியம்மாள் பெண்கள் கல்லூரி செல்வி வி சுகன்யா. இரண்டாம் பரிசு ரூபாய் இருநூறு பெறுகின்றவர் படூர் இந்துஸ்தான் பொறியியல் கல்லூரி மாணாக்கி செல்வி சோ சிவ மீனாட்சி ஆனந்தி. மகோமகோபாத்தியாய டாக்டர் உவே சாமிநாதையர் நினைவு பரிசு நன்கொடை ஸ்ரீ ஜைன சங்க அன்பர் ஒருவர் சீவக சிந்தாமணியில். முதற் பரிசு ரூபாய் முன்னூறு பெறுகின்றவர் செல்வி சா அனுஷா. உங்களுடைய கல்லூரியின் தமிழ் பெயர் என்ன? தமிழ் பெயர் தெரியாது. Indian Institute of Hotel and Catering மேனேஜ்மெண்ட்டை சேர்ந்த மாணாக்கி. இரண்டாம் பரிசு சென்னை தங்கவேலு பொறியியல் கல்லூரி மாணாக்கி செல்வி மா எழிலரசி. நில், ஒரே நிமிஷம், அந்த பரிசை கொடுத்துட்டு அனௌன்ஸ் பண்ணு. நீங்களே அனௌன்ஸ்.
புதுவை கம்பன் கழகம் தன்னுடைய அன்பளிப்பாக ஆயிரம் ரூபாய் கவிஞர் மரியதாஸ் அவர்களுக்கு அளிக்கும்.
புதுவை கம்பன் கழக தலைவர் கோவிந்தசாமி அவர்கள் ஆயிரம் ரூபாய், பொருளாளர் வேல் சொக்கநாதன் அவர்கள் ரூபாய் ஆயிரம், செயலாளர் முருகேசன் அவர்கள் ரூபாய் ஆயிரம்.
ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் அறக்கட்டளை நிறுவியுள்ள ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நூற்றாண்டு விழா நினைவு சிலப்பதிகார பரிசு முதற் பரிசு ரூபாய் ஐநூறு பெறுகின்றவர் படூர் இந்துஸ்தான் பொறியியல் கல்லூரி செல்வி சோ சிவ மீனாட்சி ஆனந்தி. இரண்டாம் பரிசு ரூபாய் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பெறுகின்றவர் செல்வி சா அனுஷா. மூன்றாம் பரிசு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யாரு? மனிதநேய ஆராய்ச்சி கழகத்தின் சார்பாக அன்பர் ரசிகப் பெருமகனார் பார்த்தசாரதி அவர்கள் மரியதாஸ் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தை அளிக்கின்றார்கள். மூன்றாம் பரிசு ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஐந்து பெறுகின்றவர் பூண்டி திரு புஷ்பம் கல்லூரி செல்வன் கோப்ப நல்லசிவம். ஊக்கப்பரிசு பெறுகின்றவர் உறையூர் காவேரி மகளிர் கல்லூரி செல்வி மா ஆசியாதாரா. ராஜாசர் அண்ணாமலை செட்டியார் அறக்கட்டளை நிறுவியுள்ள ராஜாசர் அண்ணாமலை செட்டியார் நூற்றாண்டு விழா நினைவு பரிசு திருக்குறள் பேச்சு முதற் பரிசு ரூபாய் ஐநூறு பெறுகின்றவர் ஜெயா அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரி மாணாக்கி செல்வி சு சங்கீதா. இரண்டாம் பரிசு பெறுகிறவர் அவரே இங்கு வருவார், நான் பெயர் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். இந்த பெயரை மீண்டும் மீண்டும் நான் சொல்ல வேண்டும். செல்வி சோ சிவ மீனாட்சி ஆனந்தி. மூன்றாம் பரிசும் டிட்டோ செல்வி சா அனுஷா. ஊக்கப்பரிசு பெறுகின்றவர் சென்னை சட்டக்கல்லூரி மாணாக்கர் செல்வன் ஆ Abrar Ahmed. P V R M Kuzhanthaiyan அறக்கட்டளை நிறுவியுள்ள பி வி ராமன் செட்டியார் விசாலாட்சி ஆட்சி நினைவு சீராப்புராண பரிசில் முதற் பரிசு பெறுகின்ற ரூபாய் முன்னூறு பெறுகின்றவர் செல்வி அனுஷா.
அடிகளார் அடிகளார் வந்து ஆயிரத்தி ஒரு ரூபா நம்ம இவருக்கு சொல்லி
மெல்ல தமிழினி வாழும் புலவர் மரியதாஸ் அவர்களுக்கு நம்முடைய பெருமதிப்பிற்குரிய திருப்பெருந்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களுடைய திருக்கரங்களால் அந்த ஆயிரம் ரூபாயை இப்பொழுது வழங்குவார்கள்.
இதுவன்றோ மத நல்லிணக்கம். இரண்டாம் பரிசு பெறுகின்றவர் செல்வி சு சங்கீதா, ஜெயா அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரி. இந்த பரிசுகளை பெற்ற செல்வி அனுஷா தம்முடைய பரிசை புலவர் மரியதாஸ் அவர்களுக்காக வழங்குகின்றார்கள். திருப்பனந்தாள் ஸ்ரீகாசிபீடம் நிறுவியுள்ள ஸ்ரீ காசிவாசி அருள்நந்தி தம்பிரான் நினைவு பரிசு பெரிய புராணத்தில் முதற் பரிசு ரூபாய் முன்னூறு பெறுகின்றவர் பூண்டி திரு புஷ்பம் கல்லூரி செல்வன் கோப்ப நல்லசிவம். இங்கே இருந்தவர்களில் பாதி பேர் எழுந்து போய்விட்டார்கள். இளைஞர்களை வாழ்த்தாமல் பாராட்டாமர்கள். பெரியவர்களை விட முன் உதாரணத்தை இங்கே இளைஞர்களும் மாணாக்கர்களும் நிறுவுகிறார்கள். இதோ தம்முடைய பரிசையும் செல்வி சிவ மீனாட்சி ஆனந்தி அவர்கள் அளிப்பார்கள். இரண்டாம் பரிசு ரூபாய் இருநூறு பெறுகின்றவர் வள்ளியம்மாள் பெண்கள் கல்லூரி செல்வி வி சுகன்யா. ஊக்கப்பரிசு தங்கவேல் பொறியியல் கல்லூரி செல்வி மா எழிலரசி. கல்லூரிகளுக்கான கட்டுரை போட்டி திரு பி ஆர் டோலியா நிறுவியுள்ள பார்வதிபாய் ரேவாசங்கர் டோலியா நினைவு பரிசு கம்பராமாயண கட்டுரை போட்டியில் முதல் பரிசு ரூபாய் ஐநூறு பெறுகின்றவர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருந்தியல் கல்லூரி மாணாக்கர் செல்வன் ப ஜனார்த்தனன். இரண்டாம் பரிசு ரூபாய் இருநூத்தி ஐம்பது பெறுகின்றவர் சென்னை பல்கலைக்கழக மாணாக்கி செல்வி நா ரேணுகா. ஸ்ரீ ஜைன சங்கம் நிறுவியுள்ள ஸ்ரீ ஜைன சங்க வெள்ளி சுடற்கோப்பை பரிசுக்குரிய சீவக சிந்தாமணி முதற் பரிசு ரூபாய் ஐநூறு பெறுகின்றவர் சென்னை ராணிமேரி கல்லூரி மாணாக்கி செல்வி கா பரமேஸ்வரி.
இரண்டாம் பரிசு ரூபாய் இருநூத்தி ஐம்பது பெறுகின்றவர் வள்ளியம்மாள் பெண்கள் கல்லூரி செல்வி we Sukanya. A M M Arunachalam அறக்கட்டளை நிறுவியுள்ள அருணாசலம் பரிசுக்குரிய பரிசுக்குரிய சிலப்பதிகார போட்டியில் முதல் பரிசு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது பெறுகின்றவர் வள்ளியம்மாள் பெண்கள் கல்லூரி செல்வி we Sukanya. இரண்டாம் பரிசு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது பெறுகின்றவர் இந்துஸ்தான் பொறியியல் கல்லூரி செல்வி சோ சிவ மீனாட்சி ஆனந்தி. ராஜாசர் அண்ணாமலை செட்டியார் அறக்கட்டளை நிறுவியுள்ள ராஜாசர் அண்ணாமலை செட்டியார் நூற்றாண்டு விழா நினைவு பரிசு திருக்குறள் கட்டுரை போட்டியில் முதல் பரிசு ரூபாய் ஐநூறு பெறுகின்றவர் சென்னை பல்கலைக்கழக மாணாக்கி செல்வி நா ரேணுகா. இரண்டாம் பரிசு ரூபாய் முன்னூற்றி எழுபத்தைந்து பெறுகின்றவர் சென்னை கிறித்துவக் கல்லூரி மாணாக்கர் திரு ரா ரவிக்குமார். மூன்றாம் பரிசு ரூபாய் இருநூத்தி ஐம்பது பெறுகின்றவர் வள்ளியம்மாள் பெண்கள் கல்லூரி செல்வி we Sukanya. ஊக்கப்பரிசு ரூபாய் நூற்றி இருபத்தைந்து பெறுகின்றவர் சென்னை பாரதி மகளிர் கல்லூரி செல்வி ஏ சாந்தி. வெள்ளையம் செட்டியார் அறக்கட்டளை நிறுவியுள்ள ஏ எம் எம் வெள்ளையம் செட்டியார் நினைவு பரிசு சீராப்புராண கட்டுரை போட்டியில் முதற் பரிசு ரூபாய் ஐநூறு. திருப்பனந்தாள் ஸ்ரீகாசிமடம் நிறுவியுள்ள ஸ்ரீ காசிவாசி அருள்நந்தி தம்பிரான் சுவாமிகள் நினைவு பரிசு பெரிய புராண கட்டுரை போட்டியில் முதல் பரிசு ரூபாய் ஐநூறு பெறுகின்றவர் சென்னை பல்கலைக்கழக மாணாக்கி செல்வி நா ரேணுகா. இரண்டாம் பரிசு ரூபாய் இருநூத்தி ஐம்பது பெறுகின்றவர் செல்வி சோ சிவ மீனாட்சி ஆனந்தி. இனி சுழற்கோப்பைகள். அமரர் எஸ் லால்சந்த் தாதா நினைவு வெள்ளிச் சுழற்கோப்பை கம்பராமாயண கட்டுரை போட்டியில் பெறுகின்றவர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருந்தியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணாக்கர்கள் செல்வன் ப ஜனார்த்தனன், செல்வன் ப ராஜா.
சீவக சிந்தாமணிக்காக ஸ்ரீ ஜைன சங்கம் நிறுவியுள்ள ஸ்ரீ ஜைன சங்க வெள்ளிச் சுழற்கோப்பை சென்னை ராணிமேரி கல்லூரி மாணாக்கியர் செல்வி கா பரமேஸ்வரி, செல்வி சா பொன்மேகலா. சிலப்பதிகாரத்திற்காக ஏவிஎம் நினைவு வெள்ளிச் சுழற்கோப்பையை பெறுகின்றவர்கள் மேலைச்சிவபுரி கணேசர் செந்தமிழ்க் கல்லூரி மாணாக்கர் செல்வன் சி சு முருகேசன், செல்வன் கா செந்தில்குமார். திருக்குறளுக்கான ராஜாசர் அண்ணாமலை செட்டியார் நினைவு வெள்ளிச் சுழற்கோப்பையை பெறுகின்றவர்கள் சென்னை பல்கலைக்கழக மாணாக்கியர் செல்வியர் நா ரேணுகா, ஆ விஜயலட்சுமி. இனி சீரா புராணத்திற்கான ஏவிஎம் நினைவு வெள்ளிச் சுழற்கோப்பையை பெறுகின்றவர்கள் சென்னை வள்ளியம்மாள் பெண்கள் கல்லூரி மாணாக்கியர் செல்வியர் we Sukanya, Ira Suryakala. கல்லூரிகளுக்கான கவிதை போட்டி பாரதி லக்ஷ்மணன் அறக்கட்டளை பரிசு முதற் பரிசு ரூபாய் முன்னூறு பெறுகின்றவர் சென்னை பல்கலைக்கழக மாணாக்கர் செல்வன் கா சுப்புராஜ். மெல்ல தமிழினி வாழும் சுப்புராஜும் தன்னுடைய பரிசை புலவர்க்கு அளிக்கின்றார். இரண்டாம் பரிசு ரூபாய் இருநூறு பெறுகின்றவர் வள்ளியம்மாள் பெண்கள் கல்லூரி செல்வி we Sukanya. ஊக்கப்பரிசு பெறுகின்றவர் சென்னை விவேகானந்தா கல்லூரி செல்வன் பாக்கோ தேவநாத் ஜானி.
சென்னை பெருநகர் மேல்நிலைப் பள்ளிகளுக்கான கட்டுரை போட்டி அமரர் கம்பன் அடிப்பொடி நினைவு பரிசு நன்கொடையாளர்கள் திருவாளர்கள் கே கிருஷ்ணசுவாமி, எஸ் செல்லசுவாமி. முதற் பரிசு ரூபாய் நானூறு பெறுகின்றவர் பம்மல் சங்கர வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளி செல்வன் ஆர் கார்த்திக். இரண்டாம் பரிசு ரூபாய் இருநூத்தி ஐம்பது பெறுகிறவர் கலைஞர் கருணாநிதி நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி செல்வி வா பிரதிபா. மூன்றாம் பரிசு ரூபாய் நூற்றி ஐம்பது பெறுகின்றவர் கலைஞர் கருணாநிதி நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி செல்வி எஸ் ஹரிணி. செல்வி வா பிரதிபாவும் தம்முடைய பரிசை புலவர் அளிக்கின்றார். அமரர் கம்பனடிப்பொடி நினைவு ஒப்பித்தல் பரிசு போட்டி நன்கொடையாளர்கள் திருவாளர்கள் கே கிருஷ்ணசுவாமி, எஸ் செல்லசுவாமி. முதல் பரிசு ரூபாய் இருநூறு பெறுகின்றவர் சவுகார்பேட்டை மோதிலால் போம்ரா சனாதன தர்ம மேல்நிலைப்பள்ளி மாணாக்கன் செல்வன் கே லட்சுமி நாராயணன். இரண்டாம் பரிசு ரூபாய் நூற்றி ஐம்பது பெறுகின்றவர் சென்னை புனித உர்சுலாஸ் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி செல்வி இரா புவனேஸ்வரி. மூன்றாம் பரிசு ரூபாய் நூறு பெறுகின்றவர் கலைஞர் கருணாநிதி நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி செல்வி கோ ரோஹிணி. கம்பர் திருவேங்கடத்தையங்கார் நினைவு பரிசு திருமதி ரங்கநாயகி ரங்கநாதன் அவர்கள் நிறுவியுள்ளது பேச்சு போட்டி. முதற் பரிசு ரூபாய் இருநூறு பெறுகின்றவர் மாங்காடு பத்மா சுப்பிரமணியம் பாலபவன் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி செல்வி சி ரேவதி. இரண்டாம் பரிசு ரூபாய் நூற்றி ஐம்பது பெறுகிறவர் முருக தனுஷ்கோடி மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி செல்வி ரா விஜயலட்சுமி. மூன்றாம் பரிசு ரூபாய் நூறு பெறுகின்றவர் கலைஞர் கருணாநிதி நகர் எம் ஏ கிருஷ்ணசாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி செல்வி ஆர் நித்யா. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம். ஊக்கப்பரிசு பெறுகின்றவர் மாங்காடு பத்மா சுப்பிரமணியம் பாலபவன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கி பா சுப்புலட்சுமி.
ரசிகப் பெருமகனார் திருப்பெரும்புதூர் திருமதி வேதவல்லி ஸ்ரீபெரு அதான் திருப்பெரும்புதூர் திருமதி வேதவல்லி அவர்கள் ரூபாய் முன்னூற்றி ஒன்றை புலவர்க்கு அளிக்கின்றார். செல்வி சுகன்யாவும் தம்முடைய பரிசை புலவர்க்கு அளிக்கின்றார். இங்கே வெளியிடப்பெற்ற ஏவிஎம் அறக்கட்டளை சொற்பொழிவு நூல் கம்பனில் உவகை காட்டும் உணர்ச்சிகள் ரூபாய் நாற்பத்தி ரெண்டு விலையுள்ள இந்நூல் இந்த விழா நடக்கும் மூன்று நாட்களும் சலுகை விலையாக ரூபாய் நாற்பத்தி ஐந்துக்கு இங்கே கிடைக்கும். அதேபோல் கம்பர் காட்டும் மள்ளர் மாண்பு திருவாளர் ஆ அறிவு நம்பி அவர்கள் எழுதியதும் இங்கே சலுகை விலையில் கிடைக்கும். அன்பர்கள் பெற்று பயன்பெறுமாறு மிக்க பணிவன்போடு வேண்டுகிறோம். இத்துடன் கம்பன் வெள்ளி விழாவின் முதல் நாள் வெள்ளி விழா மங்கள நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றன. குறித்த வண்ணம் நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தமிழ்ச்சோலை திருவாளர் சோ சத்யசீலன் அவர்கள் தலைமையில் நடைபெறும். அன்பர்கள் அனைவரும் வந்து கண்டு இன்புறுமாறு மிக்க பணிவன்புடன் வேண்டுகிறோம். வணக்கம். பெற்ற ஏவிஎம் அறக்கட்டளை சொற்பொழிவு நூல் கம்பனில் உவகை ஊட்டும் உணர்ச்சிகள் என்ற நூல் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உள்ளது. இந்த விழா நடக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் முப்பத்தைந்து ரூபாய் சலுகை விலையில் இங்கே கிடைக்கும். கம்பராமாயணத்தில் இதுவரை வெளிவந்துள்ள நூல்கள் அனைத்தையும் எங்களால் முடிந்த அளவிற்கு திரட்டி இங்கே ஒரு நூற் கண்காட்சியாய் அமைத்துள்ளோம். விழாவிற்கு இடைப்பட்ட நேரத்திலே கீழே உள்ள சாப்பாட்டு அறையிலே நேர் எதிரே உள்ள அறையிலே இருக்கின்றது. அந்த நூற்கண்காட்சியை அன்பர் பெருமக்கள் கண்டு கழிக்கலாம் என்று மிக்க பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.